யார் ஒருத்தவங்க மற்றவங்களோட குறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்களோ அவங்கக்கிட்ட தான் அத்தனை குறையுமே இருக்கும். அவங்க ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற குறைய கண்டறிஞ்சு அதை சரி பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க. மற்றவங்கக்கிட்ட என்ன குறை இருக்குது அதை தான் தோண்டி துருவி ஆராய்ஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கடைசி வரைக்கும் அதே இடத்துல தான் இருப்பாங்க. அவங்க பழி சொன்ன ஆளுங்கள்லாம் வாழ்க்கையில் முன்னேறி எங்கேயோ போயிடுவாங்க. ஆனால் அவங்க குறை சொன்னவங்க அங்கேயே தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் பிடிச்சிருக்கு, அதுதான் வாழ்க்கைன்னு நினைக்கிறாங்க, அதுபடியே வாழ்கிறாங்க. இவங்களால என்ன ஒரு சின்ன கஷ்டம்னா, இவங்க குறை சொல்லும் போது அந்த குறைய தாங்குகிற அந்த நபருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆக்சுவலாக பார்க்க போனால் அவங்க வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு இவங்க தான் ஏணி போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க தங்களை குழி தோண்டி புதைச்சிக்கிறாங்க. இதில் என்ன ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, மற்றவங்கள குறை சொல்கிறதுனால நம்ம தான் அதில் பாதாளத்தை போயிட்டுருக்கோம், அந்த மரண குழியில் இருக்கோன்றத அவங்க கடைசி வரைக்கும் உணரவே மாட்டாங்க. உணர்னா தான் அவங்க மாறிடுவாங்களே.